வணக்கம். காளமேக புலவரை விகடகவி, ஆசுகவி, வசைகவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வசைகவின்ற வார்த்தை அவருக்கு மிக பொருத்தமாக இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல திட்டுவார் இல்லைங்களா? கொஞ்சம் முன்னாடி கூட இதுக்கு முந்தைய பகுதிகளில் பார்த்தோம், அதிமதுர கவிராயரை எப்படி திட்டினாரு, அவருடைய திருமலைராயருடைய அரசவையில் இருந்த பிற கவிராயர்களை, கவிராயர் என்று தங்களை சொல்லிக்கொண்ட பிற கவிஞர்களை அவர் எப்படியெல்லாம் திட்டினாரு, ஒரு குதிரையை வைத்து அந்த குதிரைக்காரனை எப்படி திட்டினாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இறைவனையே சில நேரங்களில் திட்டுற மாதிரி பாடுவாருங்க. இந்த பாடலை பாருங்களேன். வில்லால் அடிக்க செருப்பால் உதைக்க வெகுண்டொருவன் கல்லால் எறிய பிரம்பால் அடிக்க இக்காசினியில் அல்லார் பொழில் தில்லை அம்பலவாணர்கோர் அன்னை பிதா இல்லாததால் அல்லவோ நுனே எளிதானதுவே. இப்பா உன்னை என்ன எல்லாரும் இவ்வளவு எளிதா அடிக்கிறாங்க. உன்னை வில்லால் அடிக்கிறாங்க, சொல்லால் அடிக்கிறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க, பெரம்பால் அடிக்கிறாங்க. இறைவா, நீ உனக்கு ஒரு அம்மாவும் அப்பாவும் இருந்திருந்தா உன்னை இப்படிலாம் அடிக்க விட்டுருப்பாங்களா? உனக்கு ஒரு அம்மா அப்பா இல்லாததுனால தானே எல்லாரும் இவ்வளவு எளிதாக வந்து உன்னை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்துல போய் முறையிடுறாருங்க. சிவனுக்கு அம்மா அப்பா கிடையாது இல்லைங்களா? ஆனா எங்கெங்கெல்லாம் சிவன் அடிபடுறாருன்றத ஒரு லிஸ்ட் எடுக்கிறாருங்க. வில்லால் அடிக்க, சிவன் பன்றி அவதாரமா எடுத்து வருகிற பொழுது அர்ஜுனன் என்ன பண்றான், வில்லால அடிக்கிறான் இல்லைங்களா? ஸோ வில்லால் அடிக்க, செருப்பால் உதைக்க. கண்ணப்பர் என்ன பண்றாரு, தன்னுடைய செருப்பு காலை எடுத்து இறைவனுடைய முகத்தின் மீது வைத்துதான் கண் எங்க இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாரு. செருப்பால் உதைக்க வெகுண்டொருவன் கல்லால் எரிய. இப்ப சாக்கிய நாயனாருக்கெல்லாம் 63 நாயன்மார்கள்ல ஒருவர் இல்லைங்களா? அவர் என்ன பண்றாரு, கோவத்துல கல்லால் அடிக்கிறாரு. பிரம்பால் அடிக்க பாண்டியன், பிட்டுக்கு மண் சுமந்த கதையில பாண்டியன் என்ன பண்றான், பிரம்பால் அடிக்கிறான். இக்காசினியில் இந்த உலகத்துல அல்லார் பொழில் தில்லை அம்பலவாணருக்கு, இவ்வளவு அழகாக இருக்கிற தில்லையில வாழ்கிற அம்பலவாணருக்கு அன்னை பிதா இல்லாததால் அல்லவோ இவ்வளவு எளிதாயிற்றுன்னு கேட்கிறாரு. ஒரு அன்னையும் பிதாவும் இல்லாமல் போனதுனால இவ்வளவு எளிசா எல்லாரும் அடிக்கிறாங்களே அப்படிங்கிறாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, நீ மட்டும் ஏழையா இருந்திருந்தா உன்னை இவ்வளவு பேர் தொல்லை பண்ணியிருக்க மாட்டாங்கன்றாரு. இப்போ இறைவன் வந்து இந்த உலகத்துக்கே சொந்தக்காரரா இருக்காரு. சிவன் இந்த உலகத்துக்கே சொந்தக்காரரா இருக்காரு. சிவன் இவ்வளவு உலகத்துக்கு சொந்தக்காரரா இருந்ததுனாலதான் உன் தலைமையில ஒருத்தி ஏறி போய் உட்காந்துக்கிட்டான், உன் உடம்புல ஒருத்தி பாதியா பிச்சு வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறா, ஒருத்தன் உன்னைய செருப்பால அடிக்கிறான் அப்படின்ட்டு ஒருத்தன் திட்டுறான். இப்படின்ட்டு நீ பணக்காரனா வசதியா எல்லாம் உனக்கு சொந்தமா இருக்கிறதுனால தானே இது பண்றாங்க. நீ மட்டும் ஒரு ஏழையா இருந்திருந்தா உன்னை யாருமே சீண்டி இருக்க மாட்டாங்க. ஏழை இறைவனாக இருந்தா கூட யாரும் சீண்ட மாட்டாங்க அப்படிங்கிற கருத்தை சொல்லுவது போல ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். இந்த பாடலை பாருங்களேன். தாண்டி ஒருத்தி தலையின் மேல் ஏறாலோ, பூண்ட செருப்பால் ஒருவன் போடானோ, மீண்டொருவன் வையானோ, விண்முறிய மாட்டானோ, தென்புலியூர் ஐயா நீ ஏழையானால் அப்படிங்கிறாருங்க. தென்புலியூர் சிதம்பரம், தென்புலியூர் என்பது சிதம்பரத்துக்கு இன்னொரு பெயர். சிதம்பரத்தில் வாழ்கிற ஐயா நீ ஏழையா இருந்திருந்தா, தென்புலியூர் ஐயா நீ ஏழையானால், ஒரு தாண்டி ஒருத்தி தலையின் மேல் ஏறாலோ, நீ ஏழையா இருந்திருந்தானா இவ உன் தலையில ஏறி உட்கார்ந்து இருப்பாளா? கங்கை என்ன பண்றா? சிவனுடைய தலையில ஏறி உட்கார்ந்து இருக்கிறா. இன்னொருத்தி வந்து உடம்புல பாதிய வாங்கிக்கிட்டு இருக்கிறா. தலையின் மேல் ஏறாலோ, பூண்ட செருப்பால் ஒருவன் போடானோ, செருப்பை வச்சு உங்க அன்னத்துல ஒருத்தன் வந்து காலை வைப்பானோ, மீண்டொருவன் வையானோ, ஒருத்தன் கோவப்பட்டு இவ்வளவு திட்டுறான், ஒருத்தன் வில்லு முறியிற மாதிரி உன்னை அடிக்கிறான். தென்புலியூர் ஐயா நீ ஏழையா இருந்தா இவ்வளவு தொல்லை உனக்கு இருந்திருக்காது, யாரும் உன்னை சீண்டி இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பாடுகிறார் காளமேக புலவர். எவ்வளவு எவ்வளவு நக்கலா பாடுறாரு பாருங்க, இறைவன் மீது பாடுகிற பாடல்களை கூட. தொடர்ந்து பார்ப்போம்.